தமிழ்நாட்டின் உரிமைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவது பழைய கதை. ஆனால் புதிய ஆபத்து வாசலில் வந்து கதவை தட்டுகிறது. அதுவும் தொகுதி மறுவரையறை என்ற பெயரில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களவை தொகுதி மறுவரையறை மேற்கொள்ளப்பட உள்ளது. ஒவ்வொரு மாநிலமும் எத்தனை எம்பிக்களை மக்களவைக்கு அனுப்ப வேண்டும் என்பதை முடிவு செய்வதுதான் மக்களவை தொகுதி மறுவரையறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய அரசு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியது. அதன்படி மக்களவையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உள்ள பிரதிநிதித்துவ தொகுதிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு இடமின்றி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பின் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் எண்பத்தி நான்காவது முறையாக அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்கள் என்ற எண்ணிக்கையை தொடர வேண்டும் என உறுதி செய்யப்பட்டது. இந்த சட்ட திருத்தம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோடு முடிவடைகிறது. இந்த சூழலில்தான் ஒன்றிய பாஜக அரசின் சூழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருவர் நமக்கிருவர் போன்ற மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிய பெருமை தமிழ்நாட்டிற்கு உண்டு. அதே சமயம் பல வட மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு மக்களவை தொகுதி மறுவரையறை செய்யப்பட வேண்டும். இங்குதான் பாஜக அரசின் சதி தொடங்குகிறது. ஒன்று, மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரிப்பது. மற்றொன்று, தற்போதுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை மாற்றாமல் மறுவரையறை மேற்கொள்வது. இந்த இரண்டில் எதை செய்தாலும் அது தமிழ்நாட்டிற்கு பாதிப்புதான். முதலாவதாக, தற்போதுள்ள மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரிப்பது நியாயமாக தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரித்தால் தமிழ்நாட்டிற்கு வெறும் பத்து மக்களவை தொகுதிகளே கூடுதலாக கிடைக்கும். அதே சமயம் மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால் உத்தரப்பிரதேசம் அறுபத்தி மூன்று தொகுதிகளையும், பீகார் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும், ராஜஸ்தான் இருபத்தி ஐந்து தொகுதிகளையும் கூடுதலாக பெறும். இரண்டாவதாக, தற்போதுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளை அப்படியே வைத்து தொகுதிகளை மட்டும் மறுவரையறை செய்தாலும் தமிழ்நாட்டிற்கு தான் பாதிப்பு. அப்படி செய்தால் தமிழ்நாடு எட்டு தொகுதிகளை இழக்கும். அதாவது முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளிலிருந்து முப்பத்தி ஒன்று தொகுதிகளாக குறையும். அதே சமயம் உத்தரப்பிரதேசம் பதினோரு மக்களவை தொகுதிகளையும், பீகார் பத்து தொகுதிகளையும், ராஜஸ்தான் ஆறு தொகுதிகளையும் கூடுதலாக பெறும். கல்வி, மொழி உரிமை, வரி பகிர்வு, பட்ஜெட் என தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணித்து வரும் ஒன்றிய அரசின் அடுத்த நகர்வுதான் தொகுதி மறுவரையறை. இதன்படி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத இந்தி பேசும் வட இந்திய மாநிலங்களுக்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்கி அவர்களுக்கு அதிகாரத்தை அள்ளிக் கொடுக்க போகிறார்கள். மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழ்நாட்டிற்கு குறைவான தொகுதிகளை கொடுத்து நம்மை அதிகாரமற்றவர்களாக, குரலற்றவர்களாக மாற்ற திட்டமிடுகிறார்கள். எந்த ஊர் நியாயம் இது? ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ் மக்களை சொந்த நாட்டிலேயே அகதிகளாக்க வேண்டும் என்பதே பாஜகவின் சதித்திட்டம். மக்களவை தொகுதி மறுவரையறை மூலம் நமது பிரதிநிதித்துவத்தை குறைத்து நமது குரலை பலவீனமாக்குவது ஒன்றிய பாஜகவின் திட்டம். இத்தகைய சதித்திட்டம் அரங்கேறினால் கல்வி, பொருளாதார கொள்கைகள், மாநில உரிமைகளில் தமிழ்நாட்டின் குரல் வலை நெரிக்கப்படும். நியாயமாக மக்களவை தொகுதி மறுவரையறையை செய்ய வேண்டும் அல்லது தற்போதுள்ள நிலையே நீட்டிக்கப்பட வேண்டும் என்பதே தமிழ்நாட்டின் வாதம். நாம் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்போம். ஒன்றிய அரசின் சூழ்ச்சியை ஓரணியில் நின்று வீழ்த்துவோம்.
தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதாவது தேர்தல் ஆணையத்தில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய நாற்பது கட்சிகளை அழைக்க முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப போகிறோம். தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மக்களவை தொகுதியுடைய எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது. மக்கள் தொகை கட்டுப்படுத்தல் என்பது இந்திய நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போயிடும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது. இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்ல, நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முதல் கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கட்சிகள் எல்லாம் கடந்து அரசியல் எல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்பவே கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நான் பிறந்த நாளை பெரிய அளவில் ஆடம்பரமாக ஆர்ப்பாட்ட விழாவாக கொண்டாடுறதில்லை. ஆனால் கழக உடன்பிறப்புகள் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, கழக அரசோட சாதனைகளை, கழக கொள்கைகளை எடுத்து சொல்கிற பொதுக்கூட்டங்களை நடத்துறதுன்னு செயல்படுவாங்க. இந்த முறை என்னுடைய பிறந்த நாள் வேண்டுகோளாக என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு தன்னுடைய உயிர் பிரச்சனையான மொழி போரையும் தன்னுடைய உரிமை பிரச்சனையான தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டிருக்கு. இதனுடைய உண்மையான நோக்கத்தை நீங்க மக்களிடம் கொண்டு சேர்க்க கேட்டுக்கிறேன். தொகுதி மறுசீரமைப்பு என்பது நம்ம மாநிலத்தோட சுயமரியாதை, சமூக நீதி, நம்ம சமூக நல திட்டங்களை பெரிதும் பாதிக்கும். இதை நீங்க மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் மாநிலம் காக்க எழுந்து நிற்க வேண்டும். இந்தியாவுக்கே வழிகாட்டியா நாம போராட்டத்தை தொடங்கணும். இப்போ கர்நாடகா, பஞ்சாப், தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலிருந்து நமக்கான ஆதரவு குரல் வந்திருக்கு. இதை பார்த்த ஒன்றிய அரசு இந்திய திரைக்கலன்னு சொல்லிக்கிட்டே அதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கையை ஏத்துக்காததால நமக்கான பணமும் இன்னமும் தரல. அதே போல் தமிழ்நாட்டுக்கான தொகுதிகளை குறைக்க மாட்டோம்னு மட்டும்தான் சொல்றாங்களே தவிர மற்ற மாநிலங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. நாம கேட்கறது, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை பிரிக்காதீங்க. நாட்டோட வளர்ச்சிக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின தென் மாநிலங்களை தண்டிக்காதீங்க. அப்படி நடந்தா அதை தமிழ்நாடும் திமுகவும் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டோம். நாம ஒரு உறுதி எடுத்துக்கணும். தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
ஒரே இலக்கு, தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தீர்மானம். இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கிறது. நாட்டின் நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவது முற்றிலும் நியாயமற்றது. இந்த வகையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து வரையறுக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதியளித்தவாறு தற்போதும் இந்த வரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதி அளிக்க வேண்டும். மேலும் நாடாளுமன்றத்தில் தற்போது உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு வகைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதியின் எண்ணிக்கை உள்ளனவோ அதே விகிதத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசை இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. தொகுதி மறுசீரமைப்புக்கு தமிழ்நாடு எதிரானதாக இல்லை என்றும் அதே சமயம் ஐம்பது ஆண்டுகளாக சமூக பொருளாதார நலத்திட்டங்களை சிறப்புற செயல்படுத்தியதற்கான தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக்கூடாது எனவும் அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. இக்கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் குறைந்தபட்ச கோரிக்கைகளாக அனைத்து கட்சி கூட்டம் முன்வைக்கிறது. இக்கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும் மக்கள் மத்தியில் இப்பிரச்சனை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்திடவும் அதற்கான முறையான அழைப்பை மேற்படி கட்சிகளுக்கு அனுப்பி வைக்கவும் இக்கூட்டம் தீர்மானிக்கிறது.